Hi friends, welcome to my channel. நம்ம செலின் சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து நெய் பாலெல்லாம் பிடிக்காது. அவங்களுக்கான முக்கியமாக அவங்களுக்கான ஸ்வீட் ரெசிபி தான் இது. அதுக்கு கொஞ்சமாக ஒரு பேனில் டால்டா ரெண்டு ஸ்பூன், ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எவ்வளோ ரவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் உடச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி கொதிக்கவும் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ரவையை போட்டு கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு அது கொல கொலன்னு வரும். அதாவது குழம்பு கன்சிஸ்டன்சியில் வர்றப்ப நீங்கள் வந்து கொஞ்சமாக கேசரி பவுட்ரு அது வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு இப்படி கையில் எடுத்து போடுவோம்ல அந்த அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டுறப்ப இப்படி பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் வந்து மாற்றிட்டு நல்லா பர க கரண்டியை வச்சு நல்லா பரசி விடுங்க. பரசிட்டு நான் வந்து இப்போ முந்திரி பருப்பை வந்து மேலே டெக்கரேஷனுக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆறவும் அதை வந்து பீஸாகவும் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்ணும் அப்படின்னாலும் சாப்பிடுங்க. ஒரு சிலர் வந்து சூடாக சாப்பிட விரும்புவாங்க. நாங்கள் வந்து வச்சு சாப்பிடணுன்றனால நான் பீஸ் போட்டு பீஸ் மாதிரி போட்டு வச்சுட்டா வீட்டில் வந்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் நான் பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ சூப்பரான கேசரி வந்து கேசரி கேக் கேசரி கேக்கு மாதிரி நம்மளுக்கு வந்து தயாராகிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நெய் பாலெல்லாம் ஊற்றி செய்யணுமேன்னு யாரும் யோசிக்க வேணாம். இப்படி செஞ்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லைன்னா கூட இந்த ரெசிபி வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம் பத்து நிமிஷத்தில். அடுத்து இது மாதிரி ஒரு சூப்பரான ரெசிப்பியில் ப சந்திக்கிறேன். டாட்டா பாய். நான் உங்கள் செலின்.